அற்புதமான குணத்தை கொண்ட மேஷராசி என்பர்களே, கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து அதற்கான பலன் எப்போ கிடைக்கும் அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களே, கடந்த சில வருடங்களாக நினைத்த காரியங்களை உடனடியாக நடத்த முடியலை என வருத்தப்படக்கூடிய மேஷராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொற்காலங்களாக அமையப்போது. அந்த பொற்காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது. இதை செஞ்சால் அதை நடக்கும் அப்படிங்கிறது விதியின் பால் இது வரைக்கும் உண்மை இல்லைங்க. ஆனால் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்தப்போ உங்களை பூஸ்டப் பண்ணுறதுக்கோ, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தடைபடாமல் நடப்பதற்கோ நிறைய வழிமுறைகள் நம்மளோட முன்னோர்கள் விட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள், சில பரிகாரங்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்கள் முருகனுடைய அவதாரம், முருகனுடைய அவதாரம் நிறைய பேர் சொல்லுவாங்க. முருகனுடைய அவதாரம் தான். ஆனால் எல்லா கடவுள்களுக்கும் ஒரு சில காலங்களில் சில கஷ்டங்கள் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உங்களுக்கும் நிறைய காலங்களில் சில கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதிகமாக நீங்கள் அனுபவித்த விஷயங்கள் நம்பிக்கை துரோகங்களை அதிகமாக அனுபவிச்சிருப்பீங்க. இந்த நம்பிக்கை துரோகமானது உங்களுடைய வாழ்க்கையவே திருப்பி போடுற அளவுக்கு உங்களோட மன கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அதிலேருந்து நீங்கள் அப்படியே வீறு கொண்ட பறவையாக, எப்படி அதுவும் ஃபீனிக்ஸ் பறவைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அப்படியே வீறு கொண்டு நெருப்புலேருந்து வெளியே வர மாதிரி வருவீங்க. உன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறேன்டா, உன் முன்னாடி நான் பெரிய ஆளாகி காட்டுறேன்டா, உன் முன்னாடி நிறைய வருமானத்தோடு நான் சந்தோஷமாக இருந்து காட்டுறேன்டா அப்படின்னு நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையாக தான் எடுத்து எடுத்துக்குவீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட கஷ்டப்பட்டு உங்கள்கிட்ட உங்களை கஷ்டப்படுத்தினவனை கூட கூப்பிட்டு அவனுக்கு சோறு கொடுத்து நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்துவீங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். அவன் என்ன தான் துரோகம் பண்ணிடட்டும், மனசார அவன் என்னமோ பண்ணிடட்டும், என் மனசு அப்படி இல்லைல்ல, நான் அவனை மாதிரி இல்லைல்ல, நான் வந்து நல்லவன் தானே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. இதனாலேயே நீங்கள் நிறைய கஷ்டங்களை என்ன அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. இது உண்மைன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. இந்த பொற்காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குதுங்க. இதில் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்துக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இது வந்து தனிப்படையான ஜாதகம் கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறது மேஷ ராசியினுடைய பொது பலன். மேஷ ராசியில் இது நடக்கும் அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் பேருக்கு இது பொருந்தும், இருபது பர்சன்டேஜ் பேருக்கு பொருந்தாது. ஏன் சார் பொருந்துறதில்ல, அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி தானே சொல்லணும் அப்படின்லாம் கேட்பீங்க. சார், யூடியூப்பில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக அந்த மேஷ ராசியில் ஒரு நூற்றி இருபது கோடி பேரில் ஒரு பத்து கோடி பேராவது இருப்பாங்க மேஷ ராசிக்கு. இப்போ உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குது சார் அப்படின்னா அந்த மேஷ ராசியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே லாட்ரி டிக்கெட்டில் லாட்ரி விழுவுதுன்னு அர்த்தம் இல்லைங்க. அதில் நிறைய பேர் நிறைய டிவிஷனில் இருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான். மழை பெய்ய போகுது, இந்தியாவில் மழை பெய்ய போகுது அப்படின்னு ஒரு பொதுவாக இப்போ சொல்லிடுறோம். மேஷராசியில் நல்லது நடக்க போகுது பொதுவாக சொல்லிடுறோம். அது எந்த இடத்துல இந்தியாவில் மழை பெஞ்சிச்சு, ஆனால் எந்த இடத்துல பெஞ்சிச்சு? தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில், எந்த கிராமத்தில், அந்த மாதிரி ஃபில்டர் ஆகுது இல்லை, அந்த மாதிரி தான். ஆனால் மழை பெஞ்சிச்சு. இப்போ இந்த மேஷராசியில் நல்லது நடக்க போகுது. யாருக்கு நல்லது நடக்க போகுது? குறிப்பிட்ட தசாபுத்தினால் நீங்கள் பிரிஞ்சிருக்கிறீங்க, குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்து வேறு வேறு இருக்குது, குறிப்பிட்ட லக்கினம் வேறு வேறு இருக்குது, உங்கள் கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேறு வேறு இருக்குது, உங்கள் கூட இருக்கக்கூடிய ஆளுங்களுடைய ராசியினுடைய தசாபுத்தியினுடைய வீரியம் உங்களை விட அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்ட திசையை கூட அது வந்து நல்லதாக மாற்றி கொடுத்துரும். ஸோ அந்தளவுக்கு உங்களுக்கு கூட இருக்கிறவங்களுடைய பவரும் வேலை செய்யும். அதே மாதிரி நீங்கள் பார்க்கும்போது ஒரு லொக்கேஷன்னு நீங்கள் ஒன்று பார்த்துருப்பீங்க. ஜோதிடம் பார்க்கும்போது நீங்கள் பிறந்த இடம் எல்லாமே கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள்னாலேயும் உங்களுடைய ஆக்சஸ் மாறும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தனிப்படையான ஜோதிடம் தான். தனிப்படையான ஜோதிடத்துக்கு கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு பிரபல ஜோதிடனுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் வந்து இப்போ சமீபத்தில் வெளியான திரைப்படத்தினுடைய கதாநாயகனுக்கும் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் மூணு பேருக்குமே இவர் தான் ஜோதிடம் பார்க்குறாரு. பயங்கர ஹிட்டு படம், பயங்கர ஹிட்டு கொடுத்துருக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு சினிமேட்டிக்லேயும் சரி இல்லை பொலிட்டிக்கல்லையும் சரி ஒரு விஐபி ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ப்ரொமோஷனாக நினச்சாலும் சரி. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு தங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது பார்க்குறத விட மற்றவங்களுக்கு என்ன வேணும், மற்றவங்களுக்கு என்ன செய்யலாம், குடும்பத்துக்கு என்ன செய்யலாம், அண்ணன் தம்பிக்கு என்ன செய்யலாம், அக்கா தங்கச்சிக்கு என்ன பண்ணலாம், அம்மா அப்பாவுக்கு என்ன பண்ணலாம், இதுதான் வந்து உங்களோட மைண்டில் அதிகமாக ஓடிட்டுருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு ரூபாயில் பத்து பைசாவுக்கு நீங்கள் வாங்குவீங்க, தொண்ணூறு பைசாவுக்கு அவங்களுக்கு வாங்குவீங்க. அந்த ஒரு ரூபாயில் வாங்கக்கூடிய சாக்லேட்டு கூட வாங்கி ஜோப்பில் போட்டுட்டு அது யார், அங்கே தம்பி இருப்பான் அவனுக்கு கொடுக்கலாம், அங்கே இவன் இருப்பான் அவனுக்கு கொடுக்கலாம், இப்படி தான் உங்களோட மைண்டில் தோணும். அந்த மாதிரி ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு உன்னதமான ராசி இந்த மேஷராசி. கோபம் வரும் சார், கோபம் கண்டிப்பாக வரும். அது எதுக்கு வருது ஏன் வருதுலாம் தெரியாது, கோபம் வரும். கோபம் ஏன் காரணம்? முருகனுடைய ராசி. தேவையில்லாததுக்கு கூட கோவப்படுவார். ஒரு இளம் ஒரு பாலகன் எதுக்கு கோபப்படணும்னு தெரியாமலாம் கோவப்படுவார். அந்த மாதிரி ஒரு ராசி. ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் அவர்கள் பட்ட துரோகத்திற்கான பதில்களை சொல்லக்கூடிய நேரம் இது. உங்களை அசிங்கப்படுத்தினாங்களா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்ட போகிறீங்க. அவனை அடிக்க போகிறதில்ல, உங்களுடைய வளர்ச்சினால் அவனை பார்த்து அவன் மைண்டை வந்து அடிக்க போகிறீங்க. ஒருத்தன் ஒரு சண்டை போட்டான் ஒருத்தர்கிட்ட, சண்டை போட்டு அவனை வந்து அசிங்கப்படுத்துறான், எதுடா வராதுன்னு பேசுகிறான். இப்போ முன்னாடி இருக்கிறவன் திடீர்னு வளர்ந்து நிற்கிறான், தன்னோட உழைப்புனால வளர்ந்து நிற்கிறான். சறுக்குனாலும் அவனால் வந்து தப்பிச்சு வெளியே வர அளவுக்கு பேக்கப்போடு வளர்ந்து நிற்கிறான். அவனோட சுயமாக சொந்தமாக வளர்ந்து நிற்கிறான். அப்படி வளர்ந்து நிற்கும் போது முன்னாடி இருக்கணும் எவ்வளோ பெரிய ட்ராபேக்கு. அவனை டைரெக்டாக அடிக்கலை, அவனை டைரெக்டாக திட்டலை, அவன் பேசினதுக்கு திருப்பி பேசலை. ஆனால் எதன் மூலமாக அவனுக்கு பதில் சொல்லியிருக்கான்? இவனுடைய வளர்ச்சியின் மூலமாக பதில் சொல்லியிருக்கான். அப்போ எவ்வளோ பெரிய வளர்ச்சி அது? அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க அது. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த மேஷராசி. இது எத்தனை பேர்த்துக்கு மேஷராசியில்? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேருக்கு அசுர வளர்ச்சி. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் நீங்களும் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா தனிப்படையான ஜோதிடம் தான் பார்க்கணும். அது நான் தெளிவாகவே சொல்கிறேன். மீதி இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேருக்கு என்ன சார்? ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுத்தியில் என்ன நடந்துட்டுருக்கோ அதற்கு தகுந்தாற் போல சின்ன மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தின் பால் உங்களுக்கு ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரக்கோடு மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது துணை வந்திருப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். திருமணமானவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். ஏதோ ஒரு வீட்டில் புதுசாக ஒரு ஆள் வந்திருப்பாங்க. இல்லையா நீங்கள் வேறு வீட்டுக்கு குடி போயிருந்திருப்பீங்க. இல்லையா உங்களோட இடங்கள்ல ஏதோ ஒரு ஆள் வந்து ஆட் ஆகியிருப்பாங்க. காதல் திருமணமோ அல்லது ஏதோ ஒரு நார்மலாக வீட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சதோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்களோட வந்து ஒரு ஆள் சேர்ந்துருப்பாங்க. இந்த சேர்க்கையினால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய, உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அந்த ஏற்றத்தாழ்வுகளால் உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டையும் அடைய போகிறீங்க. ஒரு சிலருக்கு நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களில் சின்ன ஸ்ட்ரக் ஆகி மறுபடியும் மாற போகிறீங்க. அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் தனிப்படையான ஜாதகம் பார்த்தே ஆகணும். அது உங்களோட ஜாதகம் மட்டும் இல்லை, புதுசாக இப்போ உங்களோட இணைந்த ஒரு ரெண்டு ஜாதகத்தை நீங்கள் வந்து பார்த்து தான் ஆகணும். அது சின்ன மாற்றம் தான், பெரிய உங்களுக்குலாம் ட்ராபேக்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் ப்ளஸ் முருகர். முருகரை வணங்குவதற்கு நீங்கள் எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத நான் முன்னாடி சொல்லிடுறேன். வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி. இதற்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிற பிரபஞ்ச மந்திரத்தை ஆட் பண்ணிக்கணும். ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி அப்படின்னு மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. முடிஞ்சால் ஒரு மஞ்சள் துணியில் திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது அவர் காசு கொடுக்கணும், திரு திருச்செந்தூரில் போய் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போடணும் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டு ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ரூபாயை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் போட்டு முடிஞ்சு ஓரமாக சாமிகிட்ட வச்சு உனக்கான காணிக்கை எடுத்து வச்சாச்சு, இதுக்கு மேலே எந்த கஷ்டங்களும் இல்லாமல் எங்களுக்கு நிறைய வருமானத்தை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து மன வலிமையை கொடுத்து எங்களை நல்லபடியாக வளர்த்தி கொண்டு வா கடவுளே அப்படின்னு வணங்கிட்டு அதை வந்து முன்னாடி வச்சுருங்க. அதை முருகனுடைய பாடத்துக்கு முன்னாடி வச்சு நீங்கள் வந்து வணங்குங்க. மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவதற்கு அந்த முருகர் வழிவகுப்பார். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்து பேருக்காவது அன்னதானம் கொடுக்க வேண்டிய நேரம். அந்த பத்து பேர் யார் யார், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இல்லை அங்கே அப்படிலாம் கிடையாது. யாருக்கிட்ட வந்து சாப்பாடு இல்லாமல் தவிச்சிட்ருக்கான், அவன் மனதார சாப்பிட்ணும். உங்கள் கையால் செஞ்சுருக்கணும். நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்க வேண்டாம். தயிர் சாதமோ எலுமிச்சை சாதமோ உங்களால் என்ன சார் கிண்ட முடியும், செஞ்சு கொடுங்க. அதை அவர் சாப்பிட்றத நீங்கள் நின்று பார்த்துட்டு வாங்க. சாப்பிடும் போது நின்று பார்த்துட்டு வாங்க. தண்ணி தேக்குதா தண்ணி கேன் வாங்கிட்டு போங்க, தண்ணி கொடுங்க, தண்ணியை கொடுங்க. அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஒரு பத்தே பேர், பத்து பேருக்கு நீங்கள் எவ்வளோ ஆயிரம் போகுது, ஒரு முந்நூறுரூவா ஆகும். முப்பது முப்பது ரூபாய்க்கு நீங்கள் சாப்பாடு ஒரு ஆள் கணக்கு வச்சிங்கன்னா கூட முந்நூறுரூவா ஆகும். நீங்கள் வீட்டில் செய்கிறது ரெண்டு குக்கர் சாப்பாடு வச்சிங்கன்னா கூட ஒரு ரெண்டு குக்கர் சாப்பாடில் அதை எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க, தயிர் சாதமோ அல்லது எலுமிச்சை சாதமோ புளி சாதமோ மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அதிகபட்சம் எவ்வளோ ஆயிரம் போகுது. அந்த அளவுக்கு சாப்பாடு கொண்டு போய் ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைக்கும்.
சார் ஹோட்டலில் தான் சார் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், எல்லாத்துக்கும் டெய்லி சோறு போட்டு தான் சார் இருக்கிறேன். காசுக்காக சாப்பாடு வாங்கி போடுறது அதுவும் புண்ணியம் தான், ஆனால் காசு வாங்குறோம்ல. ஸோ அதனால் இது அன்னதானமாக நீங்கள் செய்யும் போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது மேஷராசிக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்கு அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பேருக்கு அந்த மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பெறணும், அதில் நீங்களும் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்கள். இந்த முருகர் கோயிலுக்கு போய் வழிபடக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகர் கோயிலுக்கு போய் நெய் விளக்கு தீபமேற்றி இறைவனுக்கு மல்லிகை பூ வாங்கி வச்சு வழிபட்டுவாங்க. மல்லிகை பூ முருகர்கிட்ட மல்லிகை பூ வச்சு வழிபட்டுவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மன் கிட்ட மல்லிகை பூ வச்சிங்கனாலும், குலதெய்வத்துக்கு மல்லிகை பூ வச்சிங்கனாலும், முருகர்கிட்ட கொண்டு போய் மல்லிகைப்பூ மலர் வச்சு வணங்குனீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. மணக்கக்கூடிய மலர்கள், வாசனை மிகுந்த மலர்கள், மல்லிகை மல்லிகை வந்து உங்களுக்கு தேவையானதை நடத்தி கொடுக்குற அளவுக்கு அந்த மல்லிகையில் வந்து அவ்வளோ பவர் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து முருகர்கிட்ட இந்த வழிபாடு பண்ணுங்கள். முருகர் கோயிலோட வாசல்லேயே நீங்கள் அந்த அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. ஸோ இதை கண்டிப்பாக பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் பதிவிடுங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்களை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களை பகிருங்க. இதில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பாருங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.